நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அன்பரசி மஞ்சு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உன் அப்பா பக்கத்துலேயே இருக்காங்க, அதுவும் இந்த வீட்டிலே இருக்காங்க. ஆனால் உன்னால் அப்பான்னு உரிமையாக பேச முடியலையே அன்பு, அப்பா மாதிரி இருக்கிற ஒரு பின்பத்தில் நீ ஏன் என்னமோ ஒன்று பேசிகிட்டு இருக்க, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அன்பு அப்படின்னு கேட்க, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நாளைக்கு மட்டும் எங்கள் அம்மா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ எல்லாமே சரியாயிடும் மஞ்சு. அதுக்கு நான் இந்த ரன்னிங்கில் கண்டிப்பாக வின் பண்ணி கோல்டு மெடல் ஜெயிக்கணும், அப்போ தான் என் அம்மா எல்லார் மடி வந்து நிற்கும். எனக்கு வந்துட்டு என்னோடய குடும்பம் ரொம்ப முக்கியம் இல்லை, நான் வந்துட்டு தனி ஆளு நினச்சிட்டு இருந்தேன், இத்தனை நாள் எனக்கு குடும்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டிருப்பேன், வேதனைப்பட்டிருப்பேன். ஆனால் எனக்குன்னு அம்மா, அப்பா, பாட்டி, ஒரு சித்தி, தங்கச்சின்னு இத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் என்ன சொந்த தங்கச்சியே தோக்கடிக்க நினைக்கும் போதே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவள் என்னை புரிஞ்சுப்பாளான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்ல, வேறு வழி கிடையாதே அன்பு, நீ ஜெயிச்சு தானே ஆகணும், நீ வந்து முதல்ல தூங்கு, அப்போ தானே உன் மைண்டை வந்துட்டு ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல அப்பாவும் பாட்டியும், அதை முடிச்சுட்டு தான் வந்து தூங்க முடியும் அப்படின்னு சொல்ல, சார் உனக்கு ஒரு சாப்பிட வாங்கி கொடுத்தாங்களே அதை வந்துட்டு நல்லா சாப்பிடு, அப்போ தான் உனக்கு வந்துட்டு ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டே, ஆமாம் அடுத்து வந்துட்டு நீ தான் அக்கான்னு தெரிஞ்சா அனன்யா ஏற்றுப்பாளா, இல்லை இன்னும் இதை விட கோவமாயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, அதை நினைக்கும் போது எனக்கும் பயமாக இருக்குது, நீ வேற அப்படி பயங்காட்டாத மஞ்சு, நான் எப்படியாவது அவளுக்கு சொல்லி புரிய வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு இந்த திக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த வேலைக்காரி அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் கஸ்தூரி வந்துட்டு ஒருத்தர் பார்த்துட்டால, இப்போ இவங்க தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க, நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, பேசாமல் வீட்டுக்கு பின்பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலை வந்துட்டு கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. பக்கத்தில் ஒரு வாட்டர் can இருக்குது, அதை கீழே தள்ளி விட்டு அப்படியே ஓரமாக ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அந்த வேலைக்காரி இருக்காங்களா, அவங்க வந்து எடுத்துட்டு யார் தள்ளி விட்டாங்க, ச்சே இந்த இடத்துல பூனை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னோடனே கஸ்தூரி அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, பூனை வந்துட்டு தள்ளி விட்டுருக்கு, இங்கே திருட்டு பூனை ரொம்ப அதிகமாக அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் ஃபோட்டோவில் இருக்கிற அந்த இது வந்துட்டு இவங்க தான் அப்படின்ற மாதிரி அவன் யூகிச்சுட்டு கண்டிப்பாக வந்துட்டு அந்த 10 லட்சம் நமக்கு தான், எப்படியாவது இவங்க இங்கே இருக்கிறத சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் தனியாக போயிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ போல் மறுபடியும் இந்த ஜோயல் வர்றாரு. என்ன இது, இவன் வர்றான் இந்த நேரத்தில், இவன் கண்ணில் பட்டா நம்ம அவ்வளோதான், யாருன்னு வேற தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க. இப்போ அந்த வேலைக்காரி அவங்க வீட்டை வந்துட்டு கதவை தட்டுறான். அப்போ வந்துட்டு கஸ்தூரி சொல்கிறாங்க, யாருன்னு தெரியல, நீ போய் முதல்ல ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல கஸ்தூரி வந்துட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் இவங்க போய் யார் வேணும் அப்படின்னு கேட்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொன்னதுமே கஸ்தூரி அம்மா ஃபோட்டோ வச்ச இது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ எனக்குலாம் இது யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பொய் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த பக்கம் காமிச்சிட்டு இருக்காங்க. பூஜைக்கு வந்துட்டு ஏற்பாடெல்லாம் நடக்குது. அப்புறமேட்டு நம்ம அன்பரசி அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஒன்றா வந்து இறங்குறாங்க. நம்ம குருஜி இருக்கார்ல, அவரும் சந்திரசேகர் உட்காருங்க, இப்போ வந்துட்டு இந்த பூஜை மூலயமா கண்டிப்பாக நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல, என்னோட பேத்தியும் என்னோட மருமகளும் கண்டிப்பாக வந்துடணும், அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த பூஜையை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்க, அம்மா எனக்கு கடுப்பாக இருக்குமா இங்கே நின்று அப்படின்னு சொல்ல, ஏய் இதெல்லாம் சும்மா தாண்டி, பூஜைலாம் பண்ணால் என்ன வந்துடுவ போறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த பக்கம் ரத்னவேலு அவன் ஆளுகளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அவன் ஆளுகளில் ஒருத்தன் தூங்கி தூங்கி வேற வழியிறான். டேய் இவ்வளோ நாள் நம்ம தோத்ததெல்லாம் பெரிய விஷயம் கிடையாடா, இன்னைக்கு நம்ம ஜெயிக்கணும்டா, போய் பூஜையில் என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட அவனு வந்து வேவு பார்த்துட்டு பூஜைலாம் தரமாக தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கான். அடுத்து வந்துட்டு அந்த பக்கம் விசாரிச்சுட்டு இருக்காங்களா ஜோயல், அதை காமிக்கிறாங்க. இல்லை இவங்களுக்கு ஒரு முக்கியமான வந்துட்டு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, அதனால தான் அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்குறேன், நீங்கள் சந்திரசேகர் சார் வீட்டில் தானே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்ற மாதிரி அந்த வேலைக்காரி அம்மா சொல்கிறாங்க. சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோயல் கிளம்பிடுறாங்க. அவங்களும் போய் கதவு பிடிக்கிறாங்க. இந்த அம்மா தெரிஞ்சுக்கிட்டு ஏன் வந்துட்டு சொல்லாமல் மறைக்கிறாங்க, சரி சரி வேற யார்ட்டையா கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் வந்து கதவு தட்டுறாங்க. அந்த சமயத்தில் அவன் அவன் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு கால் பண்ணி பார்க்குறான். ஃபோன் எடுக்கிற மாதிரி தெரியல. என்ன இது 10 லட்சத்தை வந்துட்டு எப்படியாவது வாங்கலான்னு பார்த்தா இவன் வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்கான். சரி வாய்ஸ் மெசேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ ஒரு ஃபோட்டோ அமுச்சு விட்டல, அந்த லேடி என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான்டா இருக்குது, 10 லட்சம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ஜாய் பண்ணிட்டு வந்து பார்த்தா வீட்டு கதவை ஜோயல் தட்டிட்டு இருக்கார்ல. டேய் யார் நீ இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நான் வந்துட்டு ரிஷின் காலையில் ஒருத்தவங்க வந்துட்டு சொன்னாங்கல்ல அவங்களோட கசின் தான் நான், எங்களுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் தெரியணும், இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி ஃபோட்டோவை தான் காமிக்கிறாங்க. ஐயோ என்ன இது 10 லட்சம் போயிரும் போல, இவனும் அதே ஆளை கேட்குறான், தெரியாதுன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்னு சொல்ல, இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு அவங்கள பற்றி நல்லாவே தெரியும், ஆனால் சொல்ல மறைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து, அதனால கண்டிப்பாக அவங்க தெரிஞ்சால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, அக்கா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது, நானும் இங்கே தானே இருக்கேன், அவங்க வந்த மாதிரிலாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஜோயல் அமுச்சு விட்டுறாங்க. அங்கிட்டு வந்துட்டு ஜோயல் போயிட்டு ரிஷி கால் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு சொல்ல மாட்றாங்க, நம்ம மேலும் மேலும் அவங்கள பயங்காட்டினோன்னா சொல்லாமல் இருந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷி ஒரு பிளான் சொல்கிறாரு. இந்த ஜோயல் கேட்டுட்டு சரி சரி எனக்கு அந்த ரஜித் வேறு கால் பண்ணுறேன், அவங்ககிட்ட ஏதாவது எனக்கு நியூஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சதுமே ரிஷி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த சைடு அனன்யா, அம்மா அந்த டோர்னமெண்ட்டில் நான் தான் ஜெயிக்க போகிறேன், அந்த அன்பரசியை காலி பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு, இவ்வளோ ஒன்றும் இல்லாமல் ஆக்குறமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி முதல்ல உன்னை தோக்கடிக்கிறதாண்டி என்னோட முதல் பிளான், உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்துறனா இல்லையான்னு பாரு, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணுறேன், ஒழிச்சு கட்டுறேன் அப்படின்ற மாதிரி அன்பரசியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க. இந்த பக்கம் பூஜை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அன்பரசி வந்துட்டு கடவுளை எப்படியாவது எங்கள் அம்மா வந்துடணும், நான் வந்து இந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.